Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai Prophetic Voice செய்திகள். இந்த நாளில் இந்த செய்தி யூத் ஸ்பெஷலாக இருக்க போது வாலிப பிள்ளைகளை தயவு செஞ்சு பெற்றோர் இந்த செய்தியை கேட்க வைங்க. ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தின் வெளிப்பாடை, வெளிச்சத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்கள் பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அது எந்த சந்தேகமும் கிடையாது. வருகை ரொம்ப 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 சமீபமாக இருக்குது. வாலிபர்களை கர்த்தர் வல்லமையினால் நிரப்ப போகிறார், அபிஷேகத்தால் நிரப்ப போகிறார். வசனம் சொல்வது போல தீர்க்கதரிசனம் உரைக்க போறாங்க, தரிசனங்கள் பார்க்க போறாங்க, ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய்ய போறாங்க. எந்த சந்தேகமும் கிடையாது. எப்பொழுதும் போல ஒரு அருமையான பாடலை பாடி நம்ம செய்திக்குள்ள கடந்து போவோமா? எங்கூட சேர்ந்து பாடுவீங்களா? Thank you. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா, மனிதனை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்க பூலோகம் வந்தாரையா, மனிதனை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. எந்தன் இயேசுவே, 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 எந்தன் இயேசுவே. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. தங்கத்தை கேட்கவில்லை, வைரத்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. ஆஸ்தியை கேட்கவில்லை, அந்தஸ்தை கேட்கவில்லை, உள்ளத்தை கேட்டாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரையா. எந்தன் இயேசுவே, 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 எந்தன் இயேசுவே. ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள நம்ம கடந்து போக போறோம். Thank you Jesus. ஆண்டவர் பெரிய அற்புதங்களை ஆண்டவர் வாலிபர்களோட வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிறார். நான் விசேஷமாக உணர்கிறேன், தேவனுடைய அபிஷேகம் சபையார் மேல, அதே வாலிப பிள்ளைகள் மேல, முக்கியமாக யூத் சர்வீஸ் மேல, பிள்ளைகள் சபைகள் மேல கர்த்தர் ஊற்ற போகிற காலங்கள் தொடங்கிருச்சு. விசுவாசத்தோட கைகளை உயர்த்தி ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா, பெரிய பெரிய அற்புதங்களை என்ன கொண்டு செய்யுங்க ஆண்டவரே. பவுலை எடுத்து பிரயோஜனப்படுத்துறது போல, பேதுருவை கொண்டு பெரிய காரியங்களை செஞ்சது போல, ஆண்டவரே தாவீதை கொண்டு பெரிய காரியங்களை செஞ்சது போல என்ன கொண்டு செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிக்க ஆண்டவரே நீங்க கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. இயேசுவின் நாமத்தினாலே பாவத்தின் கிரியையில, சாபத்தின் கிரியையில தத்தளித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் கரம் பிடிச்சு தூக்கி விடும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டாக கர்த்தர் நீங்க கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. அதிசயங்களை காண கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. பெற்றோருடைய கண்ணீருக்கு கர்த்தர் பதில் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த காலங்களில இயேசுவின் நாமத்தினால பிள்ளைகளை எப்படிடா விழுங்கலாம்னு சொல்லி வகையை தேடி அலைகிற பிசாசுடைய வாய்களை கட்டி போடும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. இயேசுவின் நாமத்தினாலே அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் என் தேவனாகிய எங்க பிள்ளைகளை நீங்க தப்புவித்து காத்து கொள்ள போறதுக்காக தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இனிமேல் எந்த காரணத்துக்கு கூட பாவ செயல்கள் ஆண்டவரே சாபத்தின் காரியங்கள் கூட ஆண்டவரே எங்கள் பிள்ளைகள் ஆண்டவரே எந்த காரணத்தை கூட ஈடுபடாதபடிக்கு ஒரு பெரிய சேஞ்ச ஆண்டவரே ஒரு பெரிய மாற்றத்தை ஆவியானவரே சுவாமிங்க தரப்போறதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கரம் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே சுவாமி சிக்கி இருக்கிற ஆண்டவரே ஆடுகளை எப்படியாக விடுவிப்பீரோ அப்படியாக எங்க பிள்ளைகளை, எங்க வாலிப பிள்ளைகளை இந்த உலகம் என்ற மிகப்பெரிய ஆண்டவரே சுவாமி காரியத்திலிருந்து கர்த்தர் ஆண்டவரே சுவாமி மீட்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய நாமம் மீட்பர் ஆண்டவரே. Our God's name is Redeemer and Savior. Save our children in Jesus' name we pray. Thank you, Appa. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா, மனிதனை மீட்கவே பரலோகம் திறக்கவே சிலுவையை சுமந்தாரையா, கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா, கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. இந்த கண்ணீரை, தகப்பனுடைய கண்ணீரை, தாயோட கண்ணீரை, ஏன் புதுசா கல்யாணம் பண்ணிக்கிற வாலிப ஆண்டவே சுவாமி, சின்ன வயது இருக்கிற கணவன் மனைவி கூட ஆண்டவே தன்னோட கணவன் குடிக்கிறாரே, தன்னோட கணவன் தப்பான காரியங்களை செய்யறாருன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற ஆண்டவே அந்த கண்ணீரை துடைக்கிற தேவன். Thank you Jesus. அப்பா நம்ம மத்தியில் இருப்பதற்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைக்கிறதும் சரி, சந்தோஷம் கொடுக்கறதும் சரி, ஒரே ஒருத்தர் தான். எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. ஆமென். ஆண்டவரே, ஒரு பெரிய மாறுதல், ஒரு பெரிய மாற்றுதலை அப்பா எங்க பிள்ளைகள் வாழ்க்கையில் நீங்க உண்டாக்கி தருவதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்க பிள்ளைகளை அப்பா என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாது சுவாமி. அநேக பெற்றோருடைய கண்ணீரை காணுகிற தேவன் அப்பா, பிள்ளைகளை வேறு பிரிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. உலகத்திலிருந்து வேறு பிரிச்சு பரலோகத்தின் பாதைகளை பிள்ளைகளை கொண்டு போகும்படியாக, ராஜ்யத்தின் காரியங்களை செய்ய, பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை செய்ய, இயேசுவின் பாதையில் நடக்க கர்த்தர் நீங்க கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நல்ல ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் இந்த நாள்ல கட்டவிழ்த்திருக்கிறார். உங்க பிள்ளைகளை குறித்து கவலைப்படுறத இனிமேலும் தேவைப்படாது. ஸ்தோத்திரம். கவலைப்படாதீங்க, ஜெபிக்க மட்டும் தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் பெரிய மாறுதலை மாற்றுதலை கர்த்தர் உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் கொடுப்பார். நீங்க இன்னைக்கு நினைக்கிறீங்க அவன் உதவாக்கற, அவனை வச்சு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது, அவன் எப்படி வாழ்க்கை இருக்க போறான்னு தெரியலன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவனை நினைச்சு நீங்க ஆண்டவரே சுவாமி கவலைப்படுறீங்க, கலங்குறீங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, அவனை வச்சுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அவனை கொண்டுதான் உங்களை கர்த்தர் பெருமைப்படுத்த போகிறார். அவனை மிகப்பெரிய உயர்ந்த அடைக்கலத்தை கர்த்தர் வைக்க போகிறார். நீங்க அதை பார்த்து இயேசுவின் நாமத்தினாலே யாக்கோபு யோசேப்பை பார்த்து ஆண்டவரே பெருமைப்பட்டது போல, சந்தோஷப்பட்டது போல, ஆண்டவரே சந்தோஷப்பட்டது போல இயேசுவின் நாமத்தினால் நீங்களும் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, நல்லா கண்ணீர் சிந்தி ஜெபம் பண்ணுங்க. ஆனா எனக்கு ஞாபகப்படுத்துறாரு, இன்னைக்கு நான் ஊழியக்காரனா இருக்கிறேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதத்தை சுமக்கிற பாத்திரமாக கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே எங்க பெற்றோருடைய கண்ணீர். ஆமென். ஸ்தோத்திரம். எவ்வளவு உலக பிரகாரமான வாழ்க்கையில இருந்த என்ன எனக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏராளமான ஃப்ரெண்ட்ஸ், இப்பயும் ஏராளமான ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனா அப்படிப்பட்ட என்ன கர்த்தர் வேர்பிரிச்சு இயேசுவின் நாமத்தினால இன்னைக்கு இயேசுவே ஸ்தோத்திரம் அப்பா, பைபிளை சுமக்கிறவனாக கர்த்தர் மாற்றி விட்டார். என் நண்பர்களை என் ஜெபத்துல தாங்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஸ்தோத்திரம், ஆமென். இயேசுவின் நாமத்தை நான் பைபிளை சுமக்கிறேன், என் நண்பர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரனா கர்த்தர் என்னையே மாற்றும் போது என்னோட பெற்றோருடைய கண்ணீரை கேட்டு என் வாழ்க்கையை கர்த்தர் இப்படியாக மாற்ற முடியும்னா, உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க கவலைப்படவே படக்கூடாது, சந்தேகப்படவே கூடாது. நான் உங்களுக்கு சாட்சியா இருக்கிறேன். உங்க பிள்ளை ஒரு காலத்துல ரொம்ப சீக்கிரமாக சாட்சியா மாற போறான். சந்தோஷமா அல்லையா சொல்லுங்க பார்ப்போம். ஏசப்பாக்கு ஒரு மிகப்பெரிய பாரம் மனசுல. என்ன தெரியுமா பாரம்? நீங்க கேட்டா ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. பிள்ளைகளுக்கு நான் அவங்கள நேசிக்கிறேன்னு அவங்களுக்கு தெரியலையேன்னு சொல்லி கர்த்தருக்கு பாரம். பாத்தீங்களா? இப்படிப்பட்ட பாரத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் என் பிள்ளைகளை ரொம்ப அதிகமா நேசிக்கிறேன், இந்த காரியத்தை என் பிள்ளைங்க புரிஞ்சுக்க மாட்டாங்களேன்னு சொல்லி பாரத்தோட கர்த்தர் செய்தியை நம்மளுக்கு பேசுறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் கண்ணன் மணியை போல பாதுகாத்துக் கொள்வார். அவங்கள தொடுறவங்கள ஆண்டவரே கர்த்தர் ஒரு பொழுது விட்டு வைக்க மாட்டார். உன்னை தொடுகிறேன், கண்மணியை தொடுகிறான்னு சொல்லி வசனம் சொல்லுது. மிகப்பெரிய பாதுகாப்பு இந்த நாள்ல இருந்து உங்க பிள்ளைகள் மேல, நம்ம பிள்ளைகள் மேல கர்த்தர் பேசுறதாக நான் உணர்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாள் செய்திக்குள்ள கடந்து போவோம். எடுத்து வாசிப்போம். சங்கீதம் 119:9 வாசிக்க கேட்போமா?
வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்கிறதினால்தானே.
ஹல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் இந்த கடைசி காலத்தின் வார்த்தையாக இதை நான் பார்க்கிறேன். ஸ்தோத்திரம். ரொம்ப ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்க போறீங்க. வாலிபன் தன்னை எப்படியாக சுத்தமா வச்சுக்குவான்? அதுக்கு பதில் ஆண்டவர் சொல்றாரு, வசனம் மட்டும்தான் அவனை சுத்தமா வச்சுக்க முடியும். அல்லேலூயா. முத குறிப்பாக வார்த்தை அப்படின்னு சொல்லும் போது ஒரு வாலிபனுக்கு வார்த்தை ரொம்ப முக்கியம். அது எந்த வார்த்தைன்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய வார்த்தையும் வசனமும், பைபிள் இருக்கிற எல்லா வசனங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பைபிள் இல்லாத வாழ்க்கை அவனை சுத்தமாக வைப்பதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. வேதம் அவன் வாழ்க்கைக்குள்ள இருந்தாதான், இதயத்தை நிரப்பியிருந்தாதான் அவனால சுத்தமா இருக்க முடியும், பரிசுத்தமா இருக்க முடியும், தேவ பயத்தோட இருக்க முடியும், உலகத்தோட கலக்காம இருக்க முடியும்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. முத குறிப்பு யோசித்து பார்க்கும் போது ஒரு மிகப்பெரிய பஞ்சம் உண்டாக போதான் கடைசி காலத்துல. அந்த கடைசி காலங்கள்ல நம்ம இருக்கிறோம். என்ன பஞ்சம்னு கேட்டீங்கன்னா, ஆகாரத்தின் பஞ்சம் அல்ல, தண்ணியுடைய பஞ்சம் இல்ல, ஆனா வார்த்தையின் பஞ்சம் உண்டாக போதான். தேவனுடைய வார்த்தையின் பஞ்சம் உண்டாக போதான். பாத்தீங்களா? என்ன பிரதர் சொல்றீங்க? யூடியூப் தான் வந்துருச்சே, ஏராளமான வார்த்தையை நம்ம கேட்கிறோமே, எவ்வளவோ பேர் பிரசங்கம் பண்றதை நம்ம கேட்கிறோமே அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய சிங்காசனத்திலிருந்து கர்த்தருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையின் பஞ்சம் உண்டாக போகுது. ஸ்தோத்திரம். அதே போலதான் பழைய ஏற்பாட்டுல ஒரு பஞ்சத்தின் காரியத்தை கர்த்தர் முத குறிப்பா ஞாபகப்படுத்தினார். என்ன பஞ்சம்னு கேட்டீங்கன்னா, அதே போல தேவனுடைய வார்த்தையின் சத்தத்தின் பஞ்சம் உண்டானதா பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நீங்க எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க, 1 சாமுவேல் 3:1 அது போடப்பட்டிருக்குது. கர்த்தருடைய வசனம் அபூர்வமா இருந்ததா. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு பஞ்சம் ஏற்கனவே பைபிள் நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் ஆண்டோட வாயிலிருந்து வருகிற வார்த்தையின் பஞ்சம் இந்த கடைசி காலத்துல உண்டாக போகுதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. ஆனா அந்த காலங்களில வார்த்தை அபூர்வமா இருக்கும் போது, ரேரா இருக்கும் போது கர்த்தர் ஒரு வாலிபனை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. முத குறிப்பா நம்ம பார்க்க போறோம், ஒரு வாலிபனை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். அப்படிப்பட்ட அபூர்வமா இருக்கும் போது கர்த்தர் பார்க்கிறார், யார்கிட்ட பேசலாம்னு சொல்லும் போது சாமுவேல் என்ற ஒரு சின்ன பையன் இடத்துல ஆண்டவர் பேசுறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் பேசுறாரு, அவனுக்கு யாரு பேசுறான்னு தெரியல. முதல் தடவை பேசுறாரு, ரெண்டாவது தடவை பேசுறாரு, மூணாவது தடவை பேசும் போது அவரோட இருந்த ஏலி சொல்லித்தராரு, இது ஆண்டவர் தான் தம்பி உங்ககிட்ட பேசுறாரு. திருப்பியுமாக ஆண்டவர் பேசும்போது நீ சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் சொல்லுன்னு சொல்லி அந்த பெரியவர் கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். சொல்லி கொடுத்த மாத்திரத்துல மூணாவது தடவை ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தை வரும்போது சாமுவேலே சாமுவேலன்னு சொல்லும் போது அந்த குட்டி பையன் அந்த பெரியவர் சொல்லி கொடுத்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு என்ன செய்யறாரு, ஓடி போய் சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன்னு சொல்லி ஆண்டோட வார்த்தையை கேட்க தொடங்கினாதான் நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த நேரத்துல இருந்து சாமுவேலோட வாழ்க்கை பயங்கரமா மாறிடுச்சு இயேசுவின் நாமத்தினாலே. நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க, சாமுவேலுடைய வாழ்க்கையை எடுத்து பாத்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. மிகப்பெரிய தீர்க்கதரிசியா. அந்த காலங்கள்ல வார்த்தையே இல்ல. ஆனா சாமுவேல் என்ற அந்த ஒரு நபர்கிட்ட தான் கர்த்தராகிய தேவன் பேசுறாருன்னு சொல்லி அவர் பேசுற ஒரு வார்த்தையை கூட கர்த்தர் கீழே விழ பண்ணலையா, நிறைவேற்றாமல் போலையா. அப்படிப்பட்ட மிகப்பெரிய அங்கீகாரத்தை கர்த்தர் சாமுவேலை கொடுத்திருந்தாரு. அந்த அங்கீகாரம் இப்பொழுது இந்த காலங்கள்ல நம்ம வாலிப பிள்ளைகள் மேல கர்த்தர் பேச போறார். ஹல்லேலூயா. எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க பிள்ளைய கர்த்தர் சாமுவேலை போல தொட போகிறார். உங்க பிள்ளை கிட்ட கர்த்தர் சாமுவேல் கிட்ட பேசுனது போல கர்த்தர் பேச போறான்னு சொன்னீங்கன்னா நம்புவீங்களா? நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, கடைசி காலத்துல வாலிபர்கள் மேல தேவனுடைய ஆவியானவர் ஊற்றதான் போறாரு. பிள்ளைங்க தரிசனங்கள் பார்க்க தான் போறாங்க, ஆண்டவர் சத்தத்தை கேட்க தான் போறாங்க. இயேசுவின் நாமத்தின அவங்க வாழ்க்கை தலைகீழாக மாறதான் போகுது. ஸ்தோத்திரம். எப்ப பேசுவாருன்னு சொல்ல முடியாது, எப்படி பேசுவாருன்னு சொல்ல முடியாது. மோசே ஆடு மேய்ச்சு கொண்டிருக்கிறாரு. நல்லா கவனிங்க, அந்த மலை பகுதியில மோசே இடத்துல ஆண்டவர் பேசுறாரு. எப்படி பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, முற்செடி நடுவுல இருந்து கர்த்தர் பேசினாரா. ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல நீங்க ஜெபிக்க மட்டும் விட்டுறாதீங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளை வண்டியில போய்கிட்டு இருக்கும்போது ஆண்டவர் பேசினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஹல்லேலூயா. நடந்து போயிட்டு இருக்கும்போது பேசினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அவன் பஸ்ல போயிட்டு இருக்கும்போது ஆண்டவர் பேசினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஏன் ஒரு ஷாப்பிங் போயிட்டு இருக்கும்போது உங்க மகன் கிட்ட கர்த்தர் பேசினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இது ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு காலையில காய்கறி வாங்க நான் போனேன். காயை அள்ளிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு தேவனோட அபிஷேகத்தை நான் உணர்ந்தேன். அந்த கடையில இருக்கிற அந்த ஓனர் கிட்ட சொன்னேன், அம்மா ஆண்டவர் உன் மேல பிரியமா இருக்கிறாருமா, உன்னோட விண்ணப்பத்தை கர்த்தர் நிச்சயமாக ரொம்ப சீக்கிரமாக நிறைவேற்றுவேன்னு சொல்ல சொல்றாருமான்னு சொல்லி ஆண்டோட வார்த்தையை நான் சொல்லிவிட்டு வந்தேன். ஹல்லேலூயா. பாத்தீங்களா, எங்க சந்திப்பார் எப்படி சந்திப்பார்னா தெரியாது. ஆனா ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக உங்க பிள்ளைகளை கர்த்தர் சந்திக்க போறேன்றதுதான் என்னோட முத குறிப்பு. ஹல்லேலூயா. சாமுவேலை கர்த்தர் எப்படியாக உயர்த்தினாரோ, மோசேயை கர்த்தர் எப்படியாக பிரயோஜனப்படுத்தினாரோ, ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக, ஒரு மிகப்பெரிய ஊழியனாக கர்த்தர் எடுத்து பிரயோஜனப்படுத்துறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஹல்லேலூயா. சந்தோஷமா வாலிபனா நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, மகளே மகனே, உங்களை எல்லாரும் சாதாரணமா நடத்துறாங்க, உங்களை தேவையில்லாத வார்த்தையை சொல்லி உங்களை புண்படுத்துறாங்க, உங்களோட பினான்சியல் கண்டிஷன் ரொம்ப சாதாரணமா இருப்பதனால யாரும் உங்க மேல பெருசாக அக்கறை செலுத்துவது கிடையாது, பொருள்படுத்துவது கிடையாது. ஜனங்கள் உங்களை இக்னோர் பண்ணக்கூடும். ஆனா கவலைப்படவே படாதீங்க. ஏசப்பா உங்களை தேடி வரும்போது உங்க வாழ்க்கையே மாறிடும். ஹல்லேலூயா. யாரு கண்களில நீங்க தாழ்வாக காணப்பட்டீங்களோ அவங்க கண்கள் முன்னாடி எழுதி வச்சுக்கோங்க, அவங்க கண்கள் முன்னாடி கர்த்தர் உங்களை உயர்த்த போறார். சகல ஜனங்களை பார்க்கல நீ ஆசீர்வதிக்கப்பட போறன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஹல்லேலூயா. எப்படி பிரதர், வாய்ப்பே இல்லையா பிரதர்? அவங்க எல்லாம் கோடீஸ்வரங்க பிரதர், அவங்கள தாண்டி போவதுக்கு வாய்ப்பே இல்லை நீங்க நினைக்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் ஞாபகப்படுத்துறாரு, ஆகாபின் ரதங்களை முந்துவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா எலியா மேல தேவனோட அபிஷேகம் இறங்கி வந்துச்சு. எலியா ரதத்துல போல குதிரையில போல ஓடியே ஆகாபின் ரதங்களை முந்தினார்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அசாத்தியமான அந்த காரியங்களை செய்கிற தேவன் நம்மளுக்கு தேவனா இருக்கும் போது நம்ம எது கவலைப்படணும்? கவலைப்பட தேவையே கிடையாது. சந்தோஷமா ஹல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஆமென், ஸ்தோத்திரம். ரெண்டாவது குறிப்பு, சுத்தம் பண்ணுவான். எதனால் சுத்தம் பண்ணுவான்? வார்த்தையினால தானே, வசனத்தினால சொல்லி வாசிக்கிறோம். அந்த சுத்தம் பண்ணுவான்னு சொல்லும் போது தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க வெளி தோற்றத்தை பத்தி கர்த்தர் பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி. கர்த்தர் உள் தோற்றத்தை, இன்னர் மேனை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. ஸ்தோத்திரம். நான் உள்ளார்ந்த மனுஷனை கிளென்ஸ் பண்ணுன்னா இயேசுவின் வார்த்தை நம்மளுக்கு தேவை, தேவனுடைய வார்த்தை நம்மளுக்கு தேவை. ஒரு சோப்பு வெளி மனுஷனை கிளீன் பண்ண முடியும், உள்ளான மனுஷனை நம்ம கிளீன் பண்ணணும்னா ஆண்டோட வார்த்தை தான் ஒரு சோப்பை போல இன்னர் மேனை கிளீன் பண்றதை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட காரியத்தை யோசிக்கும் போது யோசேப்பின் வாழ்க்கையை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். ஸ்தோத்திரம். வாசிச்சு பாருங்க, ஆதியாகமம் 39:7.
வாசிக்க கேட்போம். ஸ்தோத்திரம்.
சில நாள் சென்ற பின் அவனுடைய எஜமானின் மனைவி யோசேப்பின் மேல் கண் போட்டு, என்னோடே சயனி என்றாள்.
இந்த இடத்தை பாத்தீங்கன்னா யோசேப்புக்கு தவறான வாழ்க்கைக்குள்ள பாவம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு உண்டாறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா யோசேப்பு அந்த இடத்துல என்ன சொல்றாரு? எந்த காரணத்துக்கு கொண்டு இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், என் எஜமானுக்கு விரோதமாகவும் என்னைய பார்த்துக்கிட்டு இருக்க என் தேவனுக்கு விரோதமாகவும் இந்த பாவத்தை நான் கண்டிப்பா செய்ய மாட்டேன்னு சொல்லி அங்கிருந்து ஓடி போனான்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எந்த டெம்டேஷனை பிசாசானவன் கொடுத்து யோசேப்பு முன்பதாக நிறுத்தி காரியத்தை செஞ்சானோ அந்த டெம்டேஷன்ல யோசேப்பு அவனுக்குள்ள ஆண்டவராகிய தேவனோட வார்த்தை இருந்தபடியினாலே, வசனம் இருந்தபடினாலே, பரிசுத்தம் இருந்தபடியினாலே, அவன் மனசு சுத்தமா இருந்தபடினாலே, ஆண்டவருக்கு உண்மையா இருந்தபடினாலே, எஜமானுக்கு உண்மையா இருந்தபடினாலே அந்த பாவத்தை அவன் செய்யலேன்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எந்த காரியத்தை ஆசை காமிச்சு மோசம் போக்கணும்னு நினைச்சானோ யோசேப்பு அதுல இருந்து தப்பிச்சிட்டான். ஆனா அதே காரியத்தை தான் நம்ம ஏதேன் தோட்டத்துல பார்க்கிறோம். ஏவாளு அந்த பழத்தை காமிச்சு பிசாசானவன் சொல்லும் போது அவங்க ஏமாந்து போயிட்டாங்க. பாத்தீங்களா? ஏமாந்து போனபடியினாலே ஏதேன் தோட்டத்தை விட்டு அவங்க வெளியே அனுப்பப்பட்டாங்க. தேவனுடைய பாதுகாப்புல இருந்து வெளியே அனுப்பப்பட்டாங்க. தேவனோட உறவாடுகிறதுல இருந்து வெளியே அனுப்பப்பட்டாங்க. அது மட்டும் கிடையாது, பிசாசானவன் சர்ப்பமானது உன் குதிங்கால கடிக்க பார்க்கும்னு சொல்லி ஆண்டவர் சாபத்தை பேசுறாரு. எப்ப பார்த்தாலும் நம்ம வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தினால ஓடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொன்னா, பயந்து கொண்டே இருக்கும் சொன்னா, நம்ம வாழ்க்கை திகிலாக இருக்குன்னு சொன்னா, அந்த சாபத்துல நம்ம காணப்படுறோன்றது அர்த்தமா இருக்குது. ஹல்லேலூயா. அந்த சாபம் மட்டும் கிடையாது, ரெண்டாவது காரியமாக ஆண்டவர் சொல்றாரு, உன் வேர்வை நிலத்துல சிந்தினா மட்டும்தான் உனக்கு சாப்பாடுன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஸ்தோத்திரம். பாத்தீங்களா? ஏவாளு அந்த காரியத்துல தோத்தபடியினாலே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாக செஞ்சபடியினாலே அவங்க ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டு எப்ப பார்த்தாலும் பிசாசோடைய ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா கடிக்கு பயந்து ஓடுகிற சூழ்நிலையையும், அதே போல இயேசுவின் நாமத்தினாலே வேர்வை சிந்தனாதான் சாப்பாடுன்ற மிகப்பெரிய சாபத்துக்குள்ள மனுஷன் கடந்து போனதா நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்துல யோசேப்பு நம்ம ஏற்கனவே பார்த்தது போல அவன் பாவம் செய்யாம அவனுக்குள்ள வார்த்தை இருந்தபடியினாலே, அவன் பரிசுத்தமா இருந்தபடியினாலே, அவன் ஓடுனது நிமித்தமாக இயேசுவின் நாமத்தினாலே படிப்படியா படிப்படியா காலங்கள் வரும்போது மிகப்பெரிய கவர்னராக அவன் உயர்த்தப்பட்டான்னு சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. யாரு அவனை சிறைச்சாலை தூக்கி போட்டாங்களோ, எந்த குடும்பம் அவனை சிறைச்சாலை தூக்கி போட்டாங்களோ அந்த குடும்பத்துக்கு எஜமானனாக அவன் மாறினதாக பார்க்கிறோம். தேசத்துக்கே அவன் எஜமானாக மாறினதாக பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய அற்புதம் பார்த்தீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தரால மட்டும்தான் இந்த காரியத்தை செய்ய முடியும். ஸ்தோத்திரம். அதுக்கு முக்கியமான காரியம், வார்த்தைக்குள் நம்ம இருக்கும் போது, வார்த்தை நம்ம இதயத்தை நிரப்பி இருக்கும் போது, நம்ம சுத்தமா பரிசுத்தமா வாழும் போது கர்த்தர் நிச்சயமா செய்வேன்னு சொல்லி கர்த்தர் வாலிபர்களுக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனையா கர்த்தர் சொல்றார். ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். ஸ்தோத்திரம்.
மூணாவது குறிப்பு சுருக்கமா சொல்லி நான் முடிக்க போறேன். வசனத்தை நம்ம வாழ்க்கையில ரொம்ப நம்ம நெருக்கமா வச்சுக்கணும். நம்ம வசனத்தோடு நம்ம நெருங்கி வாழும் போது அது மிகப்பெரிய ஆசீர்வாதமா இருக்கும்னு சொல்லி கர்த்தர் சொல்றதா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. அந்த காரியத்தை சொல்லும் போது எனக்கு யோவான கர்த்தர் ஞாபகப்படுத்துறார். நீங்க எடுத்து வீட்டுல வாசிச்சு பாருங்க. யோவான் 21:20, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை அதிகமாக நேசிச்சாராம். Jesus loved him. ஆமென். காரணம், அவன் எப்பொழுதுமே இயேசுவோட நெருங்கி காணப்பட்டான், மார்பில சாய்ந்திருந்த ஒரு சீஷனா காணப்பட்டான்னு சொல்லி நம்ம வேதத்துல நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எப்படி யோவான் இயேசு கிறிஸ்து மேல சார்ந்திருந்தாரோ அதே போல நம்ம இயேசுவாய் இருக்கிற தேவன் வார்த்தையா இருக்கிறான்னு சொல்லி வசனம் சொல்லுது. அந்த வார்த்தையை மேல நம்ம சார்ந்து இருக்கும் போது யோவானுக்கு கர்த்தர் எப்படிப்பட்ட வெளிப்பாடுல கொடுத்தாரோ, ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ, அதே ஆசீர்வாதத்தை நம்ம வார்த்தையை சார்ந்து இருக்கும் போது, வார்த்தையை மேல நாங்க நம்ம நிலைத்திருக்கும் போது நம்மளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். சந்தோஷமா ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். நான் யோசித்து பார்க்கிறேன், யோவானுக்கு எப்படிப்பட்ட கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்தாருன்னு பார்த்தா, ஆண்டவரை சார்ந்த மனுஷன் இருந்தபடியினாலே மிகப்பெரிய வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுத்தார். ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைக என் பிள்ளைக ஆண்டவரை சார்ந்து, ஆண்டோட வார்த்தையை சார்ந்து, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கும் போது அப்படிப்பட்ட வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுப்பாராம். ஹல்லேலூயா. அவங்க வேதத்தை வாசிக்கும் போது யாருக்கும் இல்லாத மறைபொருளை கர்த்தர் வெளிப்படுத்த தொடங்குவார். ஸ்தோத்திரம். ஆச்சரியப்பட்டு போயிருவாங்க. அவங்க மூலியமாக பேசப்படுகிற வெளிப்பாடுகளை கேட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. தீர்க்கதரிசனம் அவங்க பேசுறதை கேட்டு நீங்களே ஆச்சரியப்பட்டு சர்ப்ரைஸ்டாக இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்றதா நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. சந்தோஷமா நான் யோசித்து பார்க்கிறேன். யோவான் ஆண்டவரை சார்ந்தபடியினாலே கடைசி பரிந்த வரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடையே அவர் இருந்தார். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது, மரணம் பரியந்தம் நம்ம ஆண்டவருக்குள்ள நிலைச்சிருக்கும் போது ஜீவ கிரீடத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம்னு சொல்லி வசனம் சொல்லுது. நம்ம இயேசுவின் வார்த்தையில் நம்ம நிலைத்திருக்கும் போது கடைசி வரைக்கும் ஆண்டவருக்கு நம்ம விசுவாசமா இருப்போம், உண்மையா இருப்போம். எந்த காரணத்துக்கும் நம்ம மறுதலிக்க மாட்டோம், கர்த்தருக்கு விரோதமா நம்ம காரியங்களை செய்ய மாட்டோம், ஆண்டவரை நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு வைராகியத்தின் அபிஷேகத்தை யோவானுக்குள்ள கர்த்தர் ஊத்துனது போல, நிரப்பி காணப்பட்டது போல உங்க பிள்ளைகள் மேல கர்த்தர் அதை நிரப்புவேன்னு சொல்லி இந்த கடைசி காலத்தின் வெளிப்பாடா சொல்றார். ஹல்லேலூயா. சந்தோஷமா ஆமென் சொல்லுங்க பாப்போம். பாத்தீங்களா? இந்த மூணு காரியத்தை எந்த காரணத்துக்கும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சாமுவேலை போல சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன்னு சொல்லி கீழ்ப்படிதா இருக்கிற பிள்ளைகள், ஸ்தோத்திரம், இயேசுவின் நாமத்தினாலே மிகப்பெரிய தேவனுடைய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்வார்கள். மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக ஊழியர்களாக அவங்க பிரயோஜனப்படுத்தப்படுவார்கள் சொல்லி பார்த்தோம். அதே போல ரெண்டாவது, யோசேப்பை போல பாவம் வரும்போது நோன்னு சொல்லி பழகணும். ஸ்தோத்திரம். போத வஸ்துகளுக்கு நோன்னு சொல்லி பழகுங்க. சிகரெட் ஸ்மோக்கிங்க்கு நோன்னு சொல்லி பழகுங்க.
குடிப்பழக்கத்துக்கு நோ சொல்லி பழகுங்க. வேசித்தனத்தின் காரியங்களுக்கு வேலவே வேணாம்னு சொல்லி உதறி விட்டு ஓட பழகும் போது யோசேப்பை போல நீங்களும் உயர்த்தப்படுவீங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. கடைசியாக ஆண்டோட நெருங்கி வாழுகிற யோவானை போல நீங்க வார்த்தையில் நெருங்கி காணப்படும் போது, ஆண்டவரோட நெருக்கமா இருக்கும் போது, வார்த்தையோட நெருக்கமா இருக்கும் போது இயேசுவின் நாமத்தினால் மிகப்பெரிய வெளிப்பாடுல கொடுப்பாரு. கடைசி பரியந்தம் வரைக்கும் ஆண்டவருக்குள்ள நீங்க நிலைச்சு நிப்பீங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். சந்தோஷமா அப்படியே கண்களை மூடி ஸ்தோத்திரமாப்பா, அப்படியே கைகளை உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமா. ஆண்டவரே, இது ஒரு ஆல்டர் கால் மாதிரி ஆண்டவரே நினைச்சு உங்க டிவிக்கு முன்பதாக, உங்க கம்ப்யூட்டருக்கு முன்பதாக, உங்க செல்போனுக்கு முன்பதாக ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே முழங்கால் படியிட்டு ஆண்டவரே, ஆண்டவரே சுவாமி கைகளை உயர்த்தி ஆண்டவரே என்னை எடுத்து பிரயோஜனப்படுத்துங்க ஆண்டவரே. உலக பிரகாரமான காரியங்கள்ல இருந்து நான் ஆண்டவரே தப்பித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க சுவாமி. என் ஆத்மாவை ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா தப்பிவித்து காத்து கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உலக பிரகாரமான பாவங்கள் இருந்தது போதும் சுவாமி. சாபமான வாழ்க்கையை வாழ்ந்தது போதும் சுவாமி. கெட்ட காரியங்கள் ஈடுபட்டு இருந்தது போதும் சுவாமி. இனிய ஆண்டவரே சுவாமி யோவான போல உண்மையில ஆண்டவரே சாய்ந்திருக்கிற ஒரு நபராக என்னை மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன் சுவாமின்னு சொல்லி ஆண்டவரே அர்ப்பணிச்சு இயேசுவே ஸ்தோத்திரம் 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 அப்பா. அப்படியே கையில உயர்த்தி எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. தாய் உன்னை மறந்தாலும் தந்தை உன்னை மறந்தாலும் அவர் உன்னை மறக்க மாட்டார். நண்பன் உன்னை மறந்தாலும் உற்றார் உன்னை மறந்தால் அவர் உன்னை மறக்க மாட்டார். பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். கரம் பிடித்து நடத்திடுவார், கண்மலை மேல் நிறுத்திடுவார். எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே. உங்க கரத்தை பிடிச்சு, உங்க பிள்ளைகளோட கரத்தை பிடிச்சு ஆண்டவரே கண்மலை மேல நிறுத்திடுவார். அதுல எந்த மாற்றமும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்க பிள்ளைகளை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நான் உன் மூலியமா செய்யற காரியங்கள் பயங்கரமா இருக்கும்னு சொல்லி மோசே இடத்துல கர்த்தர் பேசுனது போல உங்க பிள்ளையை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார். நம்ம பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார். சீக்கிரமாக ஒரு பெரிய எழுப்புதலை நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கையில் நம்ம பார்க்க போறோம். கர்த்தர் ரொம்ப சீக்கிரமா வருகிறார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்தினோம் சுவாமி. கடைசி காலத்தின் அபிஷேகத்தை நீங்க ஊற்றி ஆண்டவரே சுவாமி ஊற்ற தொடங்கி விட்டதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உமக்கே துதி கன மகிமை இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Jesus bless you.
Hello JCTV family, thank you for your love and support.
Hello JCTV family, நீங்க இல்லாம நாங்க இவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆயிருக்க முடியாது.
Infotainment, edutainment இதுதான் எங்கள் சேனலோட motive.
with entertainment, இதுதான் எங்க சேனலோட மோட்டிவ். எங்க சேனல்ல நீங்க எதெல்லாம் பார்க்கலாம் தெரியுமா?
Mobile phones like Android, iOS, Tata Play Binge, SCV Infinity Box, Roku TV,
Android TV and Apple TV, Amazon Fire Stick, Airtel Xstream box. 16 நாடுகளில் எங்க சேனலை நீங்க பார்க்கலாம்.
YouTube, Instagram like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
Watch JCTV any time.
Anywhere.